5 4 3 2 1. சரியா? ஓகே, ஒன்றும் காணல என்ன?
ஆயிரம்.
சரி, இப்போ உங்களுக்காக வந்த சர்ப்ரைஸ் பார்ப்போமா?
ம்,
ஆ, என்ன இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
தெரியாது.
தெரியலையா? ஸ்பெஷலான சர்ப்ரைஸ் உண்டு. சரியா? திரும்பி பார்ப்போமா?
ஆ,
இப்படி திரும்பி பாருங்க பார்ப்போம்.
ஆயிரம் பார்க்க.
அங்கே.
ஐயோ, எதாலடா வந்த நீ? எதால வந்த நீ? அப்ப நான் காணே இல்லையே. அந்த கூட சொன்னதில்ல, அந்த டைம் தான் வந்திருக்கு.
வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம் அண்ணா. என் பேர் சுதர்சன்.
சுதர்சன். சரி, நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நான் கொலண்டில் இருந்து வரேன்.
ஹொலண்ட்லேருந்து வாரீங்க. ஓகே, என்ன ரீசனுக்காக இன்றைக்கு வந்திருக்கீங்க?
இன்றைக்கி என் அம்மாவோட பிறந்த நாள், 78வது பிறந்த நாள்.
ஓகே
நான் இப்போ கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே அம்மாவோட பிறந்த நாளுக்கு நின்றதே இல்லை.
ஓகே
இதுதான் ஃபஸ்ட் டைமாக வரேன்.
ஓகே. வேறு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? அம்மாட்ட என்ன ரியாக்ஷன் கிடைக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க நீங்கள்?
தெரியல, இப்போ போனால் தான் அது எனக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஓகே,
போனால் தான் எனக்கே தெரியும் என்ன மாதிரி இருக்க போகுது.
சரி, ஓகே. அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லி அங்கேருந்து மெனக்கிட்டு வந்திருக்கீங்க. சரி, நாங்களும் உங்களோட சேர்ந்து பார்க்க போகிறோம். சரி, உங்களோட ஜாயின் பண்ண போகிறார் மிக்கி.
நன்றி.
சரியா? இவரும் வந்து ஜாயின் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து dance பண்ணி என்ஜாய் பண்ணுவோம்.
Sure,
ஓகே, சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம்.
okay, thank you. Yeah,
போகிறோம், அடிச்சு தூக்குறோம். ஓகே.
தூக்குவோம்.
ஹே பாட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அதிரடி கலப்பட்டுமா, கேம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா? ஹே பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அதிரடி கலப்பட்டுமா, ஷாம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா? இடி இடிச்சா என் வாய்ஸ் தான், வெடி வெடிச்சா என் வாய்ஸ் தான், குடி மக்கதான் நம் கூட்டணி, பாட்டி விட்டு தான் போமாட்டே நீ. சத்தம் பத்தாது விசில் போடு, குத்தம் பார்க்காம விசில் போடு, ரத்தம் பத்தட்டும் விசில் போடு, என் நண்பி என் நண்பா ஏ விசில் போடு. GOATக்கு விசில் போடு, ஆட்டோமேட்டிக்கா விசில் போடு. டிராகன் வேட்டைக்கு விசில் போடு, என் நண்பி என் நண்பா விசில் அடி என்னோடு.
இது காதல் வேலை, தினமும் நடத்திக்கணும் வேலை, கடிச்சா பள்ளமா உரசிக்கணும்.
உள்ளுர ஏதேதோ ஆயாச்சு, என்னன்னு கண்டுபிடிக்க நாளாச்சு. என்னோட பூமே நீ நூலாச்சு, எப்போதும் எங்கேயோ ஃபீல் ஆச்சு.
உள்ளூர ஏதேதோ ஜிவ்வாச்சுது, நீ உச்சி கொட்டும் மிச்சமெல்லாம் ஜவ்வாச்சுது.
இப்போ எது மேல கீழே மறந்தேதான் போச்சே. Swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, hey touch it.
Hey swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, feel it, touch it, touch it. கண்ணால பார்த்தா ஒரு ஸ்பார்க்கு, என்னால நடந்தா கேட்வாக்கு.
நீ கையால போட்ட ஒரு பிரேக்கு, அட உன்னால அண்ணன் படுவீக்கு. ஐயோ மனசுக்குள்ள மாட்டிக்கிட்டு மறந்து வச்சு கனவுக்குள்ள வந்து வந்து கலக்கி போட்டாயே.
கலங்குன மனசை இப்போ தெளிய வைப்பேனே, தெளிஞ்சதும் இருக்கு மறுபடி வழக்கு. Swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it.
அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தனியே காட்டுக்குள்ள. வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல. கொலை கொலையா முந்திரிக்கா, திரும்பவும் பேய் வந்துருச்சா. காலையில கண் முழிச்சு காஃபி ஒண்ணு தந்துருச்சா. கொலை கொலையா முந்திருக்கா, தூக்கம் போதும் எந்திரிப்பா. காலையில மேட்ச் இருக்கு, கேஷ் பிடிக்க வந்திருப்பா. நாக் யாருது, பாக் பாக் பேயுது, டாக் டாக் காட்டுக்குள்ள.
ஆட்டம் கொடுத்து அட்ரலின் ஏறுது. அசாத்த ஆட்டுக்குள்ள ஆட்டம் பாம்பு போடுது. அச்சோ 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 அச்சம் அச்சம் அச்சோ அச்சமுள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சோ. ஹே அச்சோ அச்சோ அச்சோ, அக்கம் பக்கம் அச்சோ, ஆவிட்ட பாவிக்கிட்ட சிக்கிக்கிச்சோ. எல்லாம் நம்ம ஃபாரின் அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் செய்வேன் ட்ரிங் ட்ரிங் ட்ரிங். ஆசைக்கென்ன ஆடிட்டிங், திசையெல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை கல்லாரைக்கு பாடினா.
கரண்ட் அடிக்கும் ரோஜா செடி கைய வைக்காத, டெவிலுக்கிட்டு டீசென்ட்னு தள்ளி நிக்காத. வாட்ஸ்அப்பில் ஹாய் சொன்ன கோஸ்ட் பண்ணாத, லாஸ்ட் சீனை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாத. அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ.
அச்சச்சோ அச்சச்சோ பத்திக்கிச்சோ.
அச்சோ அச்சோ அச்சச்சோ.
வந்து
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
புனித மலர்.
புனித மலர். சரி, இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளுக்காக என்ன கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. யார் அனுப்பியிருப்பாங்க அம்மாவுக்கு?
எனக்கு அனுப்புறதா இருந்தா என் மகன் மருமகள் தான் அனுப்புவான்.
யார் அனுப்புவாங்க? மகன் மருமகள். அவங்களோட பேர்?
சுதர்சன், பிரபோஜினி, பேர பிள்ளைகள் இருக்கணும், ரோஷான், சிந்துஜா, இதை தான் செய்யக்கூடியவர்.
சுதர்சன், பிரபோஜினி. ஓகே ஓகே ஓகே. இவையெல்லாம் செய்யக்கூடியவங்க. சரி, அவங்க எங்கே இருக்காங்க?
நெதர்லாண்டில்.
நெதர்லாண்டில் இருக்காங்க. ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன பேரில் எங்களுக்கு வரையிலையே.
அப்போ வேறு பேரில் அனுப்பிட்டு
வேறு பேரில் அனுப்பியிருப்பாங்களா? எந்த பேரில் அனுப்பியிருப்பாங்க? அப்படி அனுப்பியிருந்தா அது தெரியாது.
அது தெரியாது எனக்கு.
ஆனால் இவங்கள்ட்ட என்ன வந்திருக்கும் அப்படியா?
வர்றேன்டா அதுதான்.
அவையெல்லாம் எத்தனை பிள்ளைகள் அம்மாவுக்கு?
எனக்கு இப்போ இருக்கிற 2 பேர்.
2 பிள்ளைகள் இருக்காங்க. மற்ற பிள்ளைகள் பேர் சொல்லலையே.
குருபரன் கனடாவில்.
குருபரன், அவர் எங்கே இருக்க? கனடாவில் இருக்க. சரி, உங்களுக்காக கடைசியாக ஒரு பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்குது. சரியா? அதுக்கு முதல் உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? டோம், உங்கள்கிட்ட இருக்க ஃப்ளவர் பொக்கையே கொடுங்க. ஹாப்பி பர்த்டே அம்மான்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க.
Thank you
okay, அது மட்டும் இல்லை, மற்ற மிக்கிட்டையும் என்னொன்று இருக்குது. சரி, இதையும் வாங்கிக்கொள்ளுங்க.
thank you.
சரி, ஓகே, அதை அப்படியே மேசையில் வைப்போம். அம்மாக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கேக் வந்திருக்குது. இதையும் அப்படியே கவனமாக வாங்கி மேசையில் வச்சிங்கன்னா சரி. சரி, ஓகே. இப்போ இங்கேருந்து யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
இங்கேயா?
ஸ்ரீலங்காலேருந்து அனுப்பியிருந்தா?
ஸ்ரீலங்காவில இருந்து அனுப்புகிற அளவுக்கு இல்லை,
இல்லை, யாருமே அனுப்ப மாட்டாங்களா?
பிள்ளைகள் இல்லை இங்கே.
பிள்ளைகள் இல்லை. சரி, சொந்தக்காரங்களே யாராவது அனுப்பியிருந்தாங்கண்டா
சொந்தக்காரர் இருக்கு, அனுப்ப மாட்டேன்.
அனுப்ப மாட்டாங்களா?
ஏனண்டா அதுக்கு இப்போ தெரியாது.
தெரியாதா? ஒருவேளை சொல்லாமல் இருக்கலாம், கவலைப்படுவாங்களே இப்போ இந்த நாங்கள் அனுப்பினவங்களோட பேர் சொல்லலண்டு.
அப்படி என்ன நீங்கள் சொல்லுங்க யாருன்னு நானும்.
நான் சொல்ல மாட்டேன். சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? உங்களுக்காக ஃப்ரூட் பாஸ்கெட் வந்திருக்குது, சாப்பிட்டு தென்பா இருக்க சொல்லி. சரியா?
Thank you.
சரி, ஓகே, அதையும் அப்படி வைப்போம். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு, என்னவா இருக்கலாம்?
குளிக்கு பார்ப்போம்.
குளிக்க பார்க்க போறீங்களா? சரி, குளிக்க பாருங்க, கவனம்.
பிஸ்கெட்டு
பிஸ்கெட் வந்திருக்கா? இல்லை, அதுக்குள்ள வேற ஒன்று வந்திருக்கு. திறந்து பார்ப்போமா?
அல்லாட்டி உடுப்பாக இருக்கும்.
உடுப்பா இருக்கும், திறங்க பார்ப்போம். சரி, என்ன வந்திருக்கு? வெளியில எடுத்து காட்டினா தான் எங்களுக்கும் தெரியும்.
சாரி.
சாரி வந்திருக்கு. சரி, அம்மாக்காக அழகான சாரி அனுப்பியிருக்காங்க. சரியா? சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, அடுத்தடுத்து பார்ப்போம். சரி, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு, என்னவா இருக்கலாம்? என்ன மாதிரி இருக்கு? அது சாரின்னு கண்டுபிடிச்சாச்சு. இது என்னவா இருக்கும்?
அதுதானே எனக்கு தெரியல.
அதான் தெரியல.
ஒருவேளை ஃபோன் இல்லாட்டி மணிக்கூட தெரியும்
ஃபோன் இல்லாட்டி மணிக்கூடு அப்படி வந்திருக்குமா? இல்லை, அதுக்குள்ள நீங்கள் சொன்ன ரெண்டும் வரைய இல்லை.
நினைக்கிறேன். அப்போ
திறந்து பார்ப்போமா என்ன வந்திருக்கேன்? திறங்க பார்ப்போம்.
என்னை பொறுத்தவரையில் என் பேர பிள்ளைகள்
பேர பிள்ளைகள். சரி, பேர பிள்ளைகள் யார் அனுப்பியிருப்பாங்க?
அதில் சிந்துஜா, ரோஷான்,
சிந்துஜா, ரோஷான், அவங்களா இருக்குமா? சரி, திறந்து பாருங்க பார்ப்போம் என்ன வந்திருக்கேன். சரி, என்ன வந்திருக்கு? ஏதோ வந்திருக்கு என்ன, ஆனால் என்னென்னு தான் தெரியல. திறங்க பார்ப்போம். ஓகே, பார்க்க சொல்லுங்க பார்ப்போம். திறக்காம என்ன வந்திருக்கலாம்ண்டு.
காப்பு
காப்பு வந்திருக்கா? சரி, ஓகே. சரி, உங்களுக்காக காப்பு வந்திருக்கு. சரியா, தங்க காப்பு வந்திருக்கு. அப்படியே எடுத்து போட்டுக்கொள்ளுங்க கையில். உங்களுக்காக தான் வந்திருக்கு. சரி, உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. இன்றைக்கு உங்களை ஹாப்பியாக பார்க்கணும், நலக்கூடா. சரியா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த பரிசுகளையும் அப்படியே பார்க்க போகிறோம். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த பரிசு
இது ஒரு மோதிரம் இருக்கு.
மோதிரம் வந்திருக்கா? காப்பு வந்தாலும் மோதிரம் வந்திருக்கும். காசு வந்திருக்கு.
ஐயோ காசு
சரி, எவ்வளோ வந்திருக்குன்னுங்க பார்ப்போம். பிள்ளையாண்டினா நாங்கள் கொண்டு போயிடுவோம். சரியா? சரி, எவ்வளோ வந்திருக்கும்?
தெரியல.
ஒரு எழுந்த மனமா சொல்லுங்க பாப்போம், எவ்வளோ அனுப்பியிருக்காங்கண்டி. தங்க காப்பு அனுப்பியிருக்காங்க, காசு அனுப்பியிருக்காங்க.
50
50, 50ஓட கூட இருந்தால் நாங்கள் கொண்டு போகலாமா?
50 இல்லாட்டி உண்டு,
50 இல்லாட்டி 1. அப்போ 75 வந்திருக்காதா?
75 இருக்கலாம்.
இருக்கலாம். சரி, அதை விட கூட நாங்கள் கொண்டு போயிடுவோம். சரியா?
கூட வராது, கூட வராது.
கூட வராது, அதை விட கூட வராது. சரி, உங்களுக்காக அதில் எவ்வளோ வந்திருக்குண்டா? 50,000 ரூபா வந்திருக்கு.
நான் சொன்னான் தானே முதல்ல,
அப்போ உங்களுக்கு தான் அது. சரியா? கூட வந்திருந்தால் நாங்கள் கொண்டு போயிருப்போம்.
நான் தானே சொன்னேன் 50 தான் உண்டு.
நீங்கள் சொன்னது சரி. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த பரிசை பார்க்க போகிறோம். சரியா? சரி, இதுக்குள்ள என்னொன்று ஸ்பெஷலாக வந்திருக்கு. சரியா? இது என்னவா இருக்கும்?
குலுங்க இல்லை,
குலுங்கையில் ஒரு வரும் பாக்ஸை பேக் பண்ணிட்டாங்க.
என்னன்னு தெரியல,
என்னன்னு தெரியல என்ன. சரி, தரங்க பார்ப்போம். அது கிளைம் ஒன்று வந்திருக்கு. ஓகே,
என்னன்னு தெரியல.
என்னன்னு தெரியல என்ன. ஆனால் உள்ள ஒரு புதையல் ஒன்று இருக்குது. வெளியில் எடுங்க பார்ப்போம். பார்த்தீங்களா, புதையல் வந்துட்டு உள்ளுக்கு இருந்து என்ன வந்திருக்கும்?
ஆ மோதிரம்
என்ன வந்திருக்கு? மோதிரமா? சரி, திறங்க பார்ப்போம்.
தோடாயும் இருக்கலாம்.
தோடாயும் இருக்கலாம் என்ன, ரெண்டுல உண்டு. சரி, திறந்து பார்ப்போம்.
மோதிரம்.
சரி, உங்களுக்காக மோதிரம் வந்திருக்கு.
எடுத்து போட்டுக்கோங்க.
சரி, எடுத்து அதையும் அப்படியே போட்டுக்கொள்ளுங்க.
ஆ பக்கா.
சரி, ஓகே, உங்களுக்காக இவ்வளோ வந்திருக்கு. சரியா? இப்போ நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கலாம் வந்து?
இந்த மகன் மருமகள் பேரப்பிள்ளைய.
மகன் மருமகள், அவங்க பேர பிள்ளையர், அவங்களா இருக்கலாம். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டையும் பார்ப்போம். சரியா? சரி, உங்களுக்காக இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு.
கனடாவில் இருந்து எதுவும் வந்தது ஐயா?
கனடாலேருந்து யார் இருக்காங்க? கனடாவில் மகன்.
மகன்,
எந்த மகன்?
ஒரு மகன் இருக்கிறேன்.
ஒரு மகன் இருக்கார். அவராக இருக்கலாம். அப்படியா?
இருக்கலாம்
இருக்கலாம் சில வேளை. சரி, ஓகே, திறங்க பார்ப்போம். இதுக்கு என்ன வந்திருக்கு? பெரிய பாக்ஸாக இருக்குது.
சாரியோ இல்லாட்டிக்கு
சாரியா? சாரி ஆல்ரெடி வந்துட்டுது. ஒரு தங்க கட்டி ஏதாவது வந்திருக்குமா? பாக்ஸ் பெருசாக இருக்கிறதால
தங்க கட்டியை கொண்டு விட மாட்டாங்க.
கொண்டு வர விட மாட்டாங்க. என்ன, நாங்கள் எடுத்து கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காக. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். அதுக்குள்ள அப்படி என்ன வந்திருக்குண்டு
உடுப்பத்தான் இருக்கும்.
உடுப்பா தான் இருக்கும். சரி, பார்ப்போம் என்ன வந்திருக்கு அம்மா கண்டு.
சொல்லல, அது என் மூத்த மகனும் சில வேளை அனுப்பியிருப்பேன்.
மூத்த மகனும் சில வேளை அனுப்பியிருப்பார். சரி,
சில அனுப்பியிருப்பாரா?
அது சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது யாருண்டு. சரி, ஓகே.
சாக்லேட்
சாக்லேட்டா? சரி, உங்களுக்காக சோட்டி வந்திருக்கு. சரியா? சரி, உங்களுக்காக இவ்வளோ கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரியா? சரி, இங்கே இருந்தான் வந்திருக்கு. சரியா?
எங்கே இருந்து?
ஸ்ரீலங்காலேருந்து தான் வந்திருக்கு. யாரா இருக்கும்?
நான் தான்.
ஸ்ரீலங்காவில இருந்து.
ஓ, இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் சரியாக சொன்னால் தான்
அதை தருவீங்க, இல்லைன்னா கொண்டு வருவீங்க.
அது தருவேன், இல்லாட்டி கொண்டு போயிடுவோம். சரியா?
ஸ்ரீலங்காவில இருந்தா
ஓ, ஸ்ரீலங்காலேருந்து தான் வந்திருக்கு.
இங்கிருந்தா வந்திருக்கு,
யாரு ஸ்ரீலங்காவில இருந்து?
இங்கிருந்தா வந்திருக்கு.
ஆனால் யாருன்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? யாரா இருக்கலாம்?
சுஜிராஜா
ஸ்ரீலங்காலேருந்து தான் வந்திருக்குன்றா வேறு யார் அனுப்புவாங்க?
இல்லாட்டி கவியோ
சரி, வேற?
இந்திராவா?
இந்திரா. சரி, இந்த மூணு பேரில் யாரா இருக்கும்?
இந்திரா.
இந்திரா அவங்களா இருக்கும். சரி, உங்களுக்காக வந்து அடுத்த பரிசு பார்ப்போமா? அதுக்கு நாங்கள் சொல்கிறத நீங்கள் செய்யணும். சரியா? நீங்கள் என்னென்னா கண்ணை பொத்தணும். நாங்கள் 5லேருந்து 1 வரைக்கும் வருவோம். 1 வந்தாப்புல தான் நீங்கள் கண்ணை திறக்கணும். ரெடியா? சரி, கண்ணை பொத்துங்க. நாங்கள் சொல்லும் வரைக்கும் கண்ணை இறுக்கி மூடிங்கன்னா சரி.
சிந்தும் சில அனுப்பியிருக்கலாம்.
என்ன அனுப்பியிருக்கலாம். சரி, கண்ணை மூடுங்க.
அது தெரியல.
ரெடியா? எண்ணுவோமா? ஓகே, உங்களுக்காக யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரி, நான் என்ன போகிறேன், அதுக்கு தான் நீங்கள் கண்ணை திறந்து பார்க்கக்கூடாது அப்படி. சரியா? சரி, 5 4 3 2 1. சரியா? ஓகே, ஒன்றும் காணல என்ன?
ஆறாயிரம்.
சரி, இப்போ உங்களுக்காக வந்த சர்ப்ரைஸ் பார்ப்போமா?
ம்
ஆ, என்ன இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
தெரியாது.
தெரியலையா? ஸ்பெஷலான சர்ப்ரைஸ் உண்டு. சரியா? திரும்பி பார்ப்போமா?
ஆ
இப்படி திரும்பி பாருங்க பார்ப்போம்.
யாரு பார்க்க?
அங்கே.
ஐயோ, எதாலடா வந்த நீ?
என்ன?
எதால வந்த நீ?
இப்படிதான் வந்து
அப்ப நான் காணே இல்லையே.
இவ்வளவு நேரம் பக்கத்துல என்ன ஆடுறேன் காணையிலே.
அந்த கண்ணை மூட சொன்ன அந்த டைம் தான் வந்திருக்கு. என்ன?
சரி, அவர் இவ்வளோ நேரம் உங்களுக்கு பக்கத்துலலாம் நின்றுருக்கார் இந்த உடுப்போட.
ஆ நான் இது யாரோ நிக்கிறேன் இருந்திருப்பேன்.
சரியா? சரி, அவர்தான் உங்களை பார்க்க ஆசைப்பட்டு வந்திருக்க, குளம்லேருந்து வந்திருக்கார். அம்மாவோட பர்த்டேக்கு தான் நிற்கணும் என்று அம்மாண்ட முகத்தில் வர்ற சந்தோஷத்தை தான் பார்க்கணும்னு சொல்லி ஆசை ஆசையாக ஓடி வந்திருக்கார் அம்மாக்காக. சரி, பிடிச்சிருக்கா மகன்ட பரிசெல்லாம்? ம், ஓகே. என்ன சொல்ல ஆசைப்படுங்க? பக்கத்தில் நிற்கிற மகன் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து பக்கத்தில் நிற்கிறார். எதிர்பாராத சர்ப்ரைஸ்,
சரியா சந்தோஷம் தானே. என்ன எப்படி நான் எதிர்பார்க்கல வருவானு.
எதிர்பார்க்க இல்லை.
ஏனென்றா காலமையும் கதைச்சவன். என்ன அவ கேட்டா நித்திரியண்டா, அப்ப வரமாட்டான். சரி,
சரி, அம்மாக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து ஓடி ஓடி வந்திருக்கார். சரி, உங்களோட மகன் மட்டும் இல்லை, உங்களோட மகன் மருமகள் ரோபோ சிந்துஜா ரொஷான் என்று சொல்லி உங்களோட பேர பிள்ளைகளும் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. இவ்வளவும் நீங்கள் சொன்னது சரிதான்.
நான் சொன்னான் தானே.
சரியா? உங்களை ஹாப்பியாக பார்க்கணும்னு இந்த நேரத்தில் ஆசைப்பட்டாங்க, அது நடந்துட்டுது. ஓகே, பிடிச்சிருக்கா எல்லா கிஃப்ட்டும்?
ஓ, ரொம்ப சந்தோஷம்.
சரி, ஓகே. உங்களோட மகன் சார்பாகவும் உங்களோட ஃபேமிலி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you, thank
Thank you,
okay,
you, thank you.
thank you.
சரி, ஓகே. இந்த நேரத்தில் அண்ணா நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? எதிர்பார்த்தா நடந்துட்டா?
Yeah, நான் எதிர்பார்த்தேனா, பட் ஆனால் அவள் எதிர்பார்க்கலன்றதை நான் நினைச்சேன்னா அவள் எதிர்பார்த்துட்டு தான் இருப்பான்னு நினைச்சேனா. பட் ஆனால் எதிர்பார்க்கல, இவ்வளோ தூரத்துக்கு எதிர்பார்க்கலன்றது எனக்கு அது சரியான சந்தோஷமான விஷயமாவே இருந்துச்சு.
எதிர்பார்த்தேன் நான். ஆனால் காலையில கதைச்சவர். ஏனென்றா இவர் காலையில கதைக்கிறார். நித்திரியால் எழும்புறேன். அவர்கிட்ட கேட்டா நித்திரியன்றா. அப்ப இப்போ மெசேஜ் போடுறேன் நானேடா.
ம்.
நித்திரியால் எழும்பி போனோடண்டு மெசேஜ் போட்டுட்டு தான் இருந்தேன் நான்.
சரி, ஹாப்பி தானே நீங்கள் ரொம்ப?
ஓகேவா?
சரி, ஓகே.
ஓ
சரி, ஓகே. அண்ணா வேறு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா?
உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
Okay okay okay, thank you.
உங்களோட சப்போர்ட் பெரிய சப்போர்ட் எனக்கு. But really thank you for all of them.
Okay, welcome.
உங்களுக்கும் ரியலியாக ரொம்ப thanks. நன்றி நன்றி. Vavuniya surprise.
Yes,
Okay, really I am thank you for everyone.
Thank you.
okay, welcome.
இருங்க கேட்க.